Hi friends, welcome to Nisha Recipes Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டிலையே குறைஞ்ச அளவில் ஆடையை சேகரித்து வச்சு ஃப்ரிட்ஜில் நம்ம சேர்த்து வச்சு எப்படி வெண்ணெய் நெய் எடுக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். டெய்லி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆடை சேர்த்து இந்த மாதிரி ஒரு டப்பாவில் ஃபுல்லாக ஃப்ரீசரில் வச்சு வச்சு நான் சேர்த்து வச்சுருக்கேன். அதாவது நம்ம நார்மலாக கீழே ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா ரொம்ப கொஞ்சம் நாள் ஆச்சுன்னா ஸ்மெல் வரும். அதுக்காக ஃப்ரீசரில் நான் வச்சுருந்தேன். இது எல்லாத்தையும் ஒரு பெரிய மிக்ஸி ஜாருக்கு வந்து மாற்றிக்கலாம். ஃப்ரீசரில் இருக்கும்போது அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த கூலிங் போயிட்டு நம்ம நார்மலாக கீழே வச்ச மாதிரி கொஞ்சம் இலகலாக ஆகணும். ஆனால் ஃபுல்லாக கூலிங் போகவும் கூடாது, கூலிங்காக இருக்கணும். அதாவது வெண்ணெய் எடுக்கிறதுக்கும் நெய் எடுக்கிறதுக்கும் ஃபுல்லாக கூலிங்காக இருந்தால் மட்டும்தான் உறையாமல் அது வந்து எடுக்க முடியும். அதனால நம்ம கொஞ்சம் ஐஸ் வாட்டரும் கொஞ்சம் ஐஸ் க்யூப்பும் வச்சுக்கணும். இது எடுக்கிறதுக்கு கூலிங்காக இருந்தால் மட்டும்தான் வெண்ணெய் எடுக்க முடியும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸி ஜாரில் பெரிய ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஜார் அளவு கூலிங்கான தண்ணியும் ஒரு 2 ஐஸ் க்யூபும் சேர்த்துக்கோங்க. விட்டு விட்டு பல்ஸ் பண்ணி எடுங்க. ஒரு 2-3 டைம் லைட்டாக பல்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சமாக ஐஸ் தண்ணி சேர்த்துட்டு அதே தண்ணியிலேயே இன்னும் கொஞ்சம் ஐஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஃபுல்லாக நல்லா விடாமல் ஹை ஸ்பீடில் வச்சு ஒரு 2 நிமிஷம் விடாமல் அடிச்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா நல்லா வெண்ணெய் வந்து திரண்டு வந்துடும். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வராத மாதிரி தான் இருக்கும். அதனால் 2 டைம் லைட்டாக லைட்டாக ஒரு 30 செகண்ட்ஸ் வச்சுட்டு மூணாவது டைம் நல்லா ஹை ஸ்பீடில் நல்லா தண்ணி கூலிங்காக சேர்த்து ஐஸ் க்யூபும் சேர்த்து 2 நிமிஷம் ஃபுல்லாக அடித்து எடுத்தீங்க அப்படின்னா வெண்ணெய் தனியாக உறைஞ்சி வந்துடும். அதில் அடியில் இருக்கிறது தான் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மோர். அந்த வெண்ணெயை வந்து அகலமான ஒரு பாத்திரத்தில் நல்லா சுத்தமான தண்ணியில் புழிஞ்சு எடுத்து அமுக்கி அமுக்கி அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்மளுக்கு அடியில் கிடைச்ச மோர் வந்து புளிப்பு இல்லாமல் நல்லா இருந்தால் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி நம்ம ரொம்ப பால் வந்து சுத்தம் இல்லாமல் ஸ்மெல்லாக இருந்ததுன்னா 2-3 டைம் கூட நீங்கள் வெண்ணெயை வந்து அலசி எடுத்துக்கலாம். தண்ணியில் அலசிட்டு ஒரு பாத்திரத்தில் நம்ம சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சிடலாம். அதில் பால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நுரைச்சி பொங்கி வரும். அது எல்லாமே அடங்கினதுக்கப்புறம் அந்த சூடு பட்டு அடங்கினதுக்கப்புறமா தான் நம்மளுக்கு வெண்ணெய் வந்து தெரியவே ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் லைட்டாக முருங்கை இலை போட்டோம் அப்படின்னா நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிரும். அது வந்து லைட்டாக கிறிஸ்பியாகி கருகணும் அந்த இலை. அது வரைக்கும் கொதிக்க விட்டோம் அப்படின்னா அதில் தேவையில்லாத அந்த பாலோட ஏடுகள் அதெல்லாம் இருந்தால் கூட நல்லா கருகிரும். வெண்ணெய் மட்டும் நம்மளுக்கு தனியாக நெய்யாக வந்து கிடச்சிரும். நம்மளுக்கு தேவையில்லாத அந்த இலைங்க, அந்த பால் கட்டி இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபில்டர் ஆயிரும். சுத்தமான நெய் வந்து சிம்பிளாக நம்ம வீட்டிலே ரெடி பண்ணிக்கலாம். இது போல் நீங்களும் ரெடி பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.